ரெண்டு கல்வியிலையுமே உயர்கல்வி கற்றுத் தரக்கூடிய மதரசாக்கள் திருக்குறளிலே சொல்ல வந்த விஷயம் சீக்கிரமா முடிக்கணும்னு சொன்னனால, கல்விதான் இன்றைக்கு கூடியது. உலக ரீதியிலும் மறுமை ரீதியிலும் கல்விதான். இந்த ஆலிம்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். நுபுவத்துடைய கல்வியை அல்லாஹ் தருவதற்கு இந்த மக்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இந்த நுபுவத்துடைய கல்வியை பெற்றிருக்கக்கூடிய நாம், ஒரு பெண் வழி, ஒரு பெண் விபச்சார விடுதியில மாட்டிக்கிறப்ப அந்த ரூமுக்குள்ள கஸ்டமர் புதுசா வந்திருக்கிற பெண்ணை தேடி எல்லாம் வருவாங்களே, இந்த பெண்ணிட்ட வந்தவங்க எல்லாம் திரும்பி வர்றதே இல்லை, என்ன காரணம், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி, என்ன காரணம்னு சொல்லி ஆராய்ச்சி செஞ்சான். அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு சொன்னா, அந்த பெண்மணி என்ன செய்வாங்களா, புதுசா ஒருத்தர் வந்தாருண்டா அவர்கிட்ட சொல்லுவாங்களா, பாருங்க நீங்க யாரோ நான் யாரோ, அல்லாஹ் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர வைக்க சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். இப்படியாப்பட்ட அல்லாஹ்வுக்கு நம்ம செய்வான், எல்லாத்துக்கும் தலையாட்டுவான்ல, தலையாட்டுவான். வாங்க ரெண்டு ரக்காயத்தை ஒழு செய்வோம். ஒழு செஞ்சு முதல்ல அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்வோம், தொழுகுவோம் அப்படின்னு அவருக்கு ஒழு செய்யறதுக்கு முன்னாடி ஏற்பாடுலாம் செஞ்சு ஒழு செய்ய வச்சு, நீங்களும் தக்பீர் சொல்லிட்டு இந்த பெண் வழி சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் உன்னுடைய வாசல் வரையும் கொண்டு வந்து விட்டு விட்டேன், இதற்கு முன் இவருக்கு ஹிதாயத்து கொடு. ஆக நாம் எங்கிருக்கிறோம் என்பது, நாம் என்ன செய்கிறோம் என்பதல்ல, என்ன வேலை செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஆக இந்த தீனை மக்களுக்கு நுபுவத்துடைய இல்மை அல்லாஹ் நம்மை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக தலைமை உரை. நமது ரியாலுல் கினான் அரபிக் கல்லூரி இருபத்தி ஆறு ஆண்டும் நல்ல முறையில் சேவையாற்றி பல்வேறு உலாமாக்களை, தரமான உலாமாக்களை இங்கிருந்து நடைபெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஐந்து மாணவர்களும் மாணவர்களும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எட்டு மாணவர்களும் அஞ்சாம் ஆண்டு ஒன்பது மாணவர்களும் பட்டம் பதினெட்டு மாணவர்களாக ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இறைவன் இந்த மதரசாவின் மீது கருணை கொண்டு பல்வேறு இடங்களிலிருந்து தொலை தூரத்திலிருந்தெல்லாம் மாணவர்களை வரவழைத்து இங்கே தரமான கல்வி பயில வைத்து இவ்வளவு ஆலிம்களை உருவாக்கி அனுப்புகின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை இந்த ஆண்டு எங்களுக்கு தந்துள்ளார். அதற்காக நாங்கள் எல்லா வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இந்த மாணவர்கள் எல்லாம் இப்படி ஆலிம் ரியாசி பட்டம் பெற்ற பின்பு வெளியிடங்களுக்கு செல்கின்ற போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு பேசியவர்கள் எல்லாம் எடுத்துரைத்தார்கள்.
ஆனால் என் நான் கூறுவது என்னவென்று சொன்னால், இவர்கள் இந்த கர குரானை ஐந்தாண்டு காலம் ஐந்து ஜும்ராவாக ஓதி ஹதீசுகளையும் கற்றறிந்து இன்று ஒரு ஆலிமாக உருவாகி இருக்கின்றார்கள். குரானுடைய குரானில் இறைவசனம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறைவசனமும் நூற்றி பதினான்கு அத்தியாயமாகவும் அத்தியாயமாகவும் இருக்கின்ற இந்த திருக்குரானை நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டே சென்றோமானால் இறைவசனம் எந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்கிறது என்பதை நாம் நம்மால் உணர முடியும்.
அல்லாஹ்வின் மேல் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இன்று வரை முகமது நபினார் பள்ளிவாசல் அதனை சார்ந்த ஸ்தாபனங்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். நான் நான்கு தலைவர்கள் கீழ் நான் இன்று வரை தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர்கள் வரை நான்கு தலைவர்களுடைய கீழ் பணிபுரிந்திருக்கின்றேன். பெரியவர் பி கே சையது முகமது ராத்தர் அவர்கள், அதற்கு பின்னால் ஓய்வு பெற்ற நூறு வயது நிஸ்வி அவர்கள், அதற்கு பின்னால் அவருடைய பி கே எஸ் பீர் மைதீன் அவர்கள், அதற்கு பின்னால் இப்பொழுது தலைமை தாங்கியிருக்கின்ற பிள்ளை தாதா திரு அவர்கள், இவர்களுடைய தலைமையின் கீழ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டுகள் செயலாளராகவும் ரெண்டு ஆண்டுகள் மேலாக உறுப்பினராகவும் இருந்து முப்பது வருட காலம் நான் பணியை துவங்கி நடத்தி கொண்டிருக்கின்றேன். கண்ணியமிக்க பெரியோர்களே, இந்த மதரசாவுடைய பேரும் புகழும் நாட்டில் பல இடங்களில் மட்டுமில்லாமல் கடல் கடந்த நாடுகளுக்கும் பரவிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த மண்ணினுடைய பெருமை. இந்த மண்ணினுடைய பெருமை, இந்த மண்ணின் பெருமை என்ன சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும், நமது முஸ்லிம் சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் இந்தியா சுதந்திரத்திற்கு பின்பாக பிரிட்டிஷார்களுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றுகின்ற பொழுது குடியரசு ஆனதற்கு பின்னால் மதம் கடந்து மொழி கடந்து எல்லா மக்களும் சந்தோஷமாக ஜனநாயக முறைப்படியிலே அவர்கள் மதத்தை பின்பற்றி அவர்களுடைய மதங்களிலே பின்பற்றி சகோதரத்துடன் சகோதர சமுதாயத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக அரசியல் நிர்ணய சபையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மகான்கள் கண்ணியத்துக்குரிய ஹாயிதே மில்லத் அவர்களும் அவர்களுடைய தமையனார் கே டி எம் அகமது இப்ராஹிம் வாப்பா அவர்களும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்றைய அரசியல் நிர்ணய சபையிலே வாங்கி தந்த அந்த உரிமைகளில் இந்த மதரசா போன்ற பல மதரசாக்கள் இன்று வரை தங்களுடைய நிலைகளிலிருந்து சற்றும் குறையாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாய்மார்களே, அப்படிப்பட்ட அந்த மண்ணிலே அமைந்திருக்கின்ற நமது முன்னோர்களால் அமைக்கப்பட்டிருந்த ரியாலுல் ஜினான் அரபிக் கல்லூரி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதாம் ஆண்டு தென்கோடியில் கன்னியாகுமரி கன்னியாகுமரி திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி ஐந்து ஜில்லாக்கள் மத்தியில் இது ஒன்றுதான் பழமையான மதரசாவாக ஆரம்பிக்கப்பட்டது. மதரசாவாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மதரசா காலப்போக்கிலே எண்பத்தி நாலுக்கு அப்புறம் ரியாலுல் ஜினான் அரபிக் கல்லூரி என்ற அந்த பெயர் தாங்கி இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகின்றேன். இந்த கல்லூரியிலே முதலாக மௌலவி ஷேக் அப்துல் காதர் சாஹிப் அவர்கள் கல்லூரியில் ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக இருந்த பொழுதுதான் கண்ணியத்துக்குரிய ஹாயிதே மில்லத் இந்த மண்ணின் மைந்தன் அவருடைய தகப்பனார் அவர்கள் இங்கே பட்டம் பெற்றார்கள் என்பது சிறப்பிலும் சிறப்பாக இங்கு அமைந்திருக்கின்றது. மேலும் அக்காலகட்டத்திலே தேர்ச்சி பெற்றவர்கள் மத்தியில் இவ்வூர் பிரமுகர்களில் ஒருவரும் சிறந்த கொடையாளியும் பல வருடங்கள் நமது பள்ளியின் முத்தவழியாகவும் இருந்தவருமான ஜனாப் வாவண்ணா பி என்னா பீர் முகமது சாஹிப் அவர்களுடைய மகனார் வாவண்ணா பீனா பீர் மொஹிதீன் ராவுத்தர் அவர்கள் முத்தவலியாக இருக்கிற காலத்தில்தான் ரியாஜ் என்ற சனதை வழங்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அன்று தொற்று இன்று வரை அந்த சனது வழங்கப்பட்டிருக்கின்ற என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது சகோதரர்களே. பினாங்குவாசி இஸ்லாத்திற்கு மதம் மாறி நம் கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றவர் மௌலவி N K N Abdul Hameed Sahib அவர்கள் ரியாஜி. அவருக்கு பின்னால் கல்லிடைக்குறிச்சியை சார்ந்த அப்துல் காதர் சாஹிப் ரியாஜியாக பட்டம் பெற்றார்கள். அதற்கு பின்னால் இப்பொழுது பட்டம் பெறக்கூடிய இருக்கிற ரஹீம் ஹசரத்துடைய மகனார் உடைய பாட்டனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கே ரியாஜி பட்டம் சென்று நம்முடைய மதரசாவுடைய அஸ்திவாரத்தை மேலும் அஸ்திவாரம் பண்ணாங்க, நிலைநிறுத்தினாங்க என்பதை யாரும் மறக்க முடியாது. அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு எங்களுடைய சகோதரர் இன்று உலமாக்கள் மத்தியிலே பெருமையாக பேசக்கூடியவர், நேற்று முந்தைய தினம் கூட அவருடைய நினை நினைவேந்தல் நடக்கிறது. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே இங்கே பட்டம் பெற்று இங்கேயே அவர்கள் பேராசிரியராக இருந்தார்கள் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு பின்பாக பல மௌலவிகள் இங்கே பட்டம் பெற்று சென்றிருக்கின்றார்கள் என்றாலும் அவர்களுடைய பெயர்கள் சரியான முறையிலே பிந்தி வந்த எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதில்லை. அந்த அதனால்தான் அவருடைய பெயர்களை இல்லாமல் தலைவர் சொன்னது போல தொண்ணூற்றி எட்டுன்னு அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றதற்கு பின்னால் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவின் கணக்கு நாங்கள் தொண்ணூற்றி ஆறிலே இருந்து நாங்கள் கணக்கு வைத்திருக்கின்றோம். இதற்கு பின்பாக உலகறிய இன்று பேச்சாளராக இருக்கின்ற மௌலவி இலியாஸ் ஹசரத் பெருந்தகை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ரியாஜ் பட்டம் பெற்று இன்னைக்கு தமிழ்நாடுகளிலும் மட்டுமில்லாமல் கடல் கடந்த நாடுகளிலும் நம்முடைய ரியாஜினுடைய பெருமைகளை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறக்க முடியாது.
என்னுடைய பெற்றோர்களே, மேடையிலே அவர்களே, சனிக்கிழமை ஆரம்பத்தில் இன்ஷா அல்லாஹ் வரும் வருவாங்க அப்படின்னு சொன்னோம். மாஷினால அரங்கம் நிரம்பி வழிகின்ற அளவிற்கு அல்லாஹ் தாலா ஆட்களை தந்திருக்கிறான்.
இங்கே பேசுவதற்காக சேலத்திலிருந்து
ஹாஜி தாதா பீர் பிஇ அவர்களுக்கும் கிராத் ஓதிய முன்னிலை வகித்த.
பாலக்காடு மேற்கு ஆலிம் ரியாலி சனது வழங்கப்படுகிறது. அவர்களுடைய மகனார் மௌலவியே அபூ தல்ஹா அவர்களுக்கு ரியாலி சனது வழங்கப்படுகிறது. ஜம்மில் அவர்களுக்கு ஆலிம் ரியாலி சனது வழங்கப்படுகிறது. ராமநாதன் சனது வழங்கப்படுகிறது. சம்சுல் ஆலம் அவர்களுக்கு ஆலிம் ரியாலி.
அடுத்ததாக எம் ஏ சாகுல் ஹமீது ஆலிம் ஜலாலி அவர்கள்.